Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
33வது ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடக்கிறது. 206 நாடுகளைச் சேர்ந்த 10,714 வீரர் வீராங்கனைகள் பதக்க வேட்டையில் இறங்கியுள்ளனர். இந்தியாவிலிருந்து 117 வீரர் வீராங்கனைகள் அடங்கிய குழுவினர் 16 வகை விளையாட்டுகளில் களமிறங்குகின்றனர். கடந்த ஞாயிறன்று நடந்த மகளிர் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியின் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்திய வீராங்கனை Manubhaker வெண்கலம் வென்றார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியாவுக்கு முதல் பதக்கத்தை பெற்றுத் தந்ததுடன் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடுதலில் பதக்கம் வென்ற முதல் வீராங்கனை என்ற பெருமையையும் பெற்றார். இந்நிலையில் அதே 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சரப்ஜோத் சிங்குடன் இணைந்து மற்றொரு வெண்கலப் பதக்கத்தை வென்றிருக்கிறார் Manubhaker. தென்கொரியாவின் ஓன்ஹோ லீ ஜென் ஜோடியை 16-10 என்ற புள்ளிக்கணக்கில் வீழ்த்தி Manubhaker SarabjotSingh ஜோடி இந்தியாவுக்கு இரண்டாவது பதக்கத்தை பெற்றுத் தந்துள்ளனர். இதன் மூலம் ஒரே ஒலிம்பிக்கில் 2 பதக்கங்களை வென்ற துப்பாக்கிச் சுடுதல் வீராங்கனை என்ற வரலாறு படைத்தார் Manubhaker. இந்தியாவுக்கு இரண்டாவது பதக்கம் பெற்றுத்தந்த இருவருக்கும் பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார்.